குட்டீஸ்லாம் சாப்பிட்டோமா, அதனால அவங்களுக்கு அப்பயே சாப்பிட சொன்னோம். ஆம், இப்பதான் சாப்பிடுறாங்க. அப்ப சொன்னதுக்கு இப்பதான் சா அப்ப போட்டு குடுத்தேன் சாப்பிட சொல்லி. நானே சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். அவங்க இன்னும் இப்பதான் சாப்பிடுறாங்க. அவங்க அந்த குட்டீஸ்ங்களுக்கு சாப்பாடு போட்டு, அதுங்க சாப்பிட வைக்காம அவங்க சாப்பிடுறதில்ல. சாப்பிட்டேன் பிரதர். சாம்பார் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு ஆக்சுவலா ஒரு ரெண்டு நாளாவே கொஞ்சம் மனசு சரியில்லை. இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை, வியாழன், புதன். புதன்கிழமைலேருந்து மனசு ரொம்ப நல்லா நல்லா இருந்தாலும் மனசு கஷ்டப்ப கஷ்டப்படுற மாதிரி சில விஷயங்கள் இருந்துச்சு. ஸோ அப் அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் உங்கள தான் நினச்சேன் பிரதர். ஏழையின் சிரிப்பு பிரதர், உங்களை தான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா நீங்கள் எப்போ லைவ் வந்தாலும் சரி, நான் என்ன என்ன டாபிக் வேணால் பேசிகிட்டு இருப்பேன். விழான்னா வரணும். தெரிஞ்சு ஓடி விட்டீர்களோ? தெரிஞ்சு ஓடி விட்டீர்களோ? யாரும் புரியலையே. விழான்னா வரணும். எங்க போனீங்க? எப்பா பிரேம்குமார், இங்கே தானப்பா இருக்கேன். எங்கப்பா போனேன்? வணக்கம் தளபதி தம்பி, நல்லா இருக்கீங்களா? ஏன் உங்களை நினைச்சேன்னு சொல்றேன் பிரதர். நான் எந்த டாபிக் பேசினாலுமே நீங்க வந்து ஒரு மோட்டிவா சொல்லுவீங்க எப்பயுமே லைவ் வந்தா. ஹாய் அக்கா, ஹாய் விநாயக். ஸோ அதனால இன்னைக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினச்சிக்கிட்டேன். நீங்க என்ன உங்களுக்கு தெரியும், ஆக்சுவலாக உங்களை எனக்கு யாருன்னே தெரியாது. இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் லைவ் வரும்போது நீங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு மோட்டிவ் சொல்லிட்டு போறீங்க, மனசை தைரியப்படுத்துறீங்க. அதுக்கு அதுக்கே உங்களுக்கு நான் தனியாக thank பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இன்னைக்கு நான் ரொம்ப ஃபீல் பண்ணும்போது எனக்கு டக்குன்னு உங்கள் ஞாபகமாக வந்துச்சு. அந்த பிரதர் சொல்லுவார் இல்லையா, சில டைம் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக எல்லாம் சரியாயிடும், கண்டிப்பாக சரியாயிடும். சரியாகுதோ இல்லையோ, அட்லீஸ்ட் அந்த வார்த்தை அடிக்கடி காதில் கேட்குற மாதிரி இருக்கு உங்கள் கமெண்ட்ஸ் படிக்கும்போது. ஸோ எதுக்கு லைவ் வர மாட்டீங்க? எப்பா பிரேம்குமார், என்னப்பா வளர்ற? டெய்லி நான் லைவ்ல தான் இருக்கேன். எப்பா ஏன்ப்பா இப்படி உருட்டு மேல உருட்டா உருட்டிட்டு இருக்க? விநாயக் போப்பா அந்த பக்கம். எப்படி போச்சு பிரியா குரு இன்னைக்கு டே எப்படி போச்சு உங்களுக்கு? பிரதர் உங்களுக்கு எப்படி போச்சு சொல்லுங்க. ஏழையின் சிரிப்பு பிரதர் எப்படி போச்சு?
உண்மையா அது இல்லை சொன்னீங்க, நான் வரேன் தெரிஞ்சு. ஓ, அப்படி சொல்ல வந்தீங்களா? உங்களுக்கு வேலையா லைவ் வர மாட்டேங்க. ஐயையோ, இவர் போடுற கமெண்ட் எனக்கு புரியலப்பா. சத்தியமா சொல்றேன், எனக்கு புரியவே இல்லை. நான் என்ன பண்ணி உங்களுக்கு பதில் சொல்றதுன்னு எனக்கு புரியல, புரியல. பிரேம்குமார், உங்க கமெண்ட் எனக்கு புரியல. நான் டெய்லி லைவ் வரேன்னு ரிப்பீட்டா சொல்லிட்டு இருக்கேன். அப்பயும் நீங்க அதே கமெண்ட்டை ரிப்பீட்டா போடுறீங்க. என்ன சொல்ல வரீங்க? பாப்பா கிரைசி, எப்படி இருக்க? டெய்லி லெவன் ஓ கிளாக் லைவ்ப்பா, குழம்பாத, கரெக்டா வந்துருப்பா. சரியா? பனிஷ்மெண்டா? சரி போட்டுருங்க. ஒரு ஐடியில இருந்து நூறு லைக் போட்டுருங்க. வணக்கம் வணக்கம். ஓ சூப்பர் சூப்பர், பார்த்துட்டு வந்தீங்களா? நல்லது. ரொம்ப thanks brother, thank you so much brother. கோவப்படல விநாயக், நான் எங்க கோவப்பட்டேன்? ஓ, அண்ணனுக்கு மாவு கட்டு போனோம், பேய் பேய்.